கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் வில்லியம் கேமரான் டவுன்சென்ட். இவருடைய காலம் 1896 முதல் 1982 முடிய. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி குவட்டமாலா. உங்கள் கடவுள் பெரியவர் என்றால் எங்கள் மொழியில் ஏன் பேசவில்லை? வில்லியம் கேமரன் அவர்களிடம் கட்சிக்குள் இந்தியன் இவ்விதமான கேள்வியை கேட்டான். அம்மக்கள் மத்தியில் ஊழியத்திற்கு சென்ற இவருக்கு இக்கேள்வி மிகுந்த சவாலாக அமைந்தது. அம்மக்களுக்கு அவர்கள் மொழியிலேயே வேதாகமத்தை கொடுத்துவிட வேண்டுமென்று ஆவல் கொண்டார். அவர்கள் பேசும் மொழியை 10 வருடங்களாக ஆராய்ச்சி செய்து அம்மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். அம்மக்களுக்கும் எழுத்து பயிற்சி கொடுக்கப்பட்டது. நீண்ட பிரயாசத்திற்கு பின் 1931ஆம் வருடம் கட்சிக்குள் மொழியில் புதிய ஏற்பாடு வெளிவந்தது. வில்லியம் கேமரான் ஜான் விக்லிப் அவர்களின் பெயரால் ஒரு வேதாகம மொழிபெயர்ப்பு பள்ளியை ஆரம்பித்தார். முதல் வருடத்தில் 2 மாணவர்களை அப்பயிற்சியில் சேர்ந்தனர். இரண்டாம் வருடம் அது 5ஆக மாறியது. 1942ஆம் வருடம் விக்லிப் வேதாகம மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். புரொட்டஸ்டன்ட் மிஷன் இயக்கத்தில் இதுவே மாபெரும் வேதாகம மொழிபெயர்ப்பு அமைப்பாகும். 1951ஆம் வருடம் இவ்வமைப்பு தனது முதல் வேதாகமத்தை வெளியிட்டது. தற்பொழுது 400 மொழிபெயர்ப்புகள் அடங்கிய வேதாகமங்களை இச்சங்கம் வெளியிட்டுள்ளது. இன்றும் நாம் வாழும் இந்த உலகில் 2000க்கும் அதிகமான மக்கள் இனங்கள் உள்ளன. அவர்களுக்கு அவர்கள் மொழியில் வேதாகமங்கள் வழங்கப்படவில்லை. ஆண்டவர் எங்கள் மொழியில் பேச மாட்டாரா என்று ஏங்கும் அந்த மக்களுக்கு உங்களின் பதில் என்னவாக அமையும்? வில்லியம் கேமரானை போன்று சிந்திக்க வேண்டாமா? அன்பானவர்களே, வில்லியம் கேமரானை போன்று நீங்களும் இப்பணிக்கு முழு மனதுடன் உங்களை அர்ப்பணிப்பீரா? அன்பானவர்களே, ஒருவருக்கொருவர் அன்பினாலே சேவை செய்யுங்கள். வேதாகம புத்தகத்தை ஒவ்வொரு மொழியிலும் மொழிபெயர்த்து அப்பணியை நிறைவு செய்யுங்கள். அன்பானவர்களே, வில்லியம் கேமரன் ஒரு கேள்வி தன்னை பார்த்து கேட்கப்பட்ட பொழுது, ஏன் ஆண்டவர் என் மொழியில் பேச மாட்டார் என்று சொன்ன பொழுது, அவர்கள் மொழியிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்த்து அவருடைய கரங்களில் கொடுக்க வேண்டும் என்ற ஆவல் அவருக்குள் அனலாக பற்றி எரிந்தது. 10 வருடங்கள் அந்த மொழியை ஆராய்ச்சி செய்து அதற்கு எழுத்து வடிவமும் கொடுத்து அந்த மொழியை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு பயிற்சியும் கொடுத்து புதிய ஏற்பாட்டையும் அந்த மொழியில் அவர் தோற்றுவித்து அவர்களுடைய கரங்களில் கொடுத்தார். பாருங்கள், எவ்வளவு மேன்மையான பணிகளை இவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, மொழிபெயர்ப்புக்கென்று ஒரு தனி அமைப்பையே உருவாக்கி அன்று முதல் இன்று வரை 400 மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பணிகளை நிறைவேற்றிருக்கின்றது. அன்பானவர்களே, இன்று நாம் வாழும் இந்த உலகில் நாம் நம்முடைய மொழிகளில் வேதாகமம் நம்முடைய கைகளில் கிடைக்கப்பெற்றும் நாம் நம் மொழிகளை விட்டுவிட்டு வேறொரு மொழிகளில் பேசுவதற்கு ஆசை கொள்ளுகிறோம், ஆவல் கொள்ளுகிறோம். அதையே அநேகர் அது கர்த்தர் கொடுக்கின்ற பரலோக அந்நிய பாஷை என்று பெயர் சொல்லுகிறார்கள். இல்லை பிரியமானவர்களே, இன்னும் இந்த பூமியிலே தெரியாத அறியாத மொழி கொண்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் பரலோக பாஷையிலும் அந்நிய பாஷையிலும் பேசினால் அவர்களுக்கு புரோஜனமில்லை. அவர்களுடைய மொழிகளிலேயே ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய தலையாய கடமை. நாம் நம் மொழியில் வேதாகமம் கிடைக்காமல் இருந்திருக்கும் என்று சொன்னால் இந்த பரலோக பாஷையும் அந்நிய பாஷையும் நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. நம் மொழியில் அதை அவர்கள் மொழிபெயர்த்து கொடுத்தார்கள். அவர்கள் அந்நிய பாஷையிலும் பரலோக பாஷையிலும் அவர்கள் பேசவில்லை. நம் மொழியிலே அவர்கள் பேச ஆவல் கொண்டு நம்மை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார்கள். இன்று நாமும் மற்றவர்கள் கிறிஸ்துவின் அன்பை ருசிப்பதற்கு அவரவர் மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுப்பதற்கு நம்முடைய பங்களிப்பை சீரிய முறையில் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும், பங்களிக்க வேண்டும். இது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. பாருங்கள், இந்த வில்லியம் கேமரான் அவர் மொழியில் வேதாகமத்தை அவர் அறிந்திருந்தார். அவர் பரலோக பாஷையும் அந்நிய பாஷையும் பேசியிருந்தால் வேதாகமம் நம்முடைய மொழிகளில் இன்னும் பல மொழிகளில் கிடைத்திருக்குமா? நிச்சயமாய் கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. ஆகவே பரலோக பாஷை அந்நிய பாஷை வரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதை பேசுங்கள், நல்லது. ஆனால் மற்றவர்களுக்கு அவரவர் மொழியிலே கர்த்தருடைய மகத்துவம் கிடைக்கப் பெறுவதற்கு உங்களுடைய பிரயாசத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய பணியாக இருக்கின்றது. இதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து வேதாக மொழிபெயர்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதற்கான நேரத்தையும் செலவிடுவோம். அதற்காக காணிக்கைகளையும் செலுத்தி இந்த ஊழியங்களை தாங்குவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 22, 23 அதிகாரங்கள், எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம், லூக்கா 8ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.